Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான PooranaKozhukattai செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Kozhukattai செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதும் பத்து முந்திரியை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் ஒரு கப் துருண தேங்காவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்பவும் வதங்கணும் அவசியம் இல்லைங்க, லைட்டாக நிறம் மாறினா போதும். கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு கப் தேங்காய் துருவலுக்கு அரை கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா வெல்லம் சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சர்க்கரை கொஞ்சம் மெல்ட் ஆகி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ சர்க்கரையும் தேங்காவும் நல்லா மெல்ட் ஆகி கெட்டிப்பட்டி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு ரெண்டு கப் மாவுக்கு ரெண்டு கப் தண்ணியை சேர்த்து கால் டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் வீட்டில் அரைச்ச அரிசி மாவு இருந்தாலும் சரி, கடையில் வாங்குற அரிசி மாவு இருந்தாலும் சரி, எந்த அரிசி மாவும் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே எல்லா தண்ணியும் சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி மூடி வைக்கும்போது இந்த சூட்லேயே மாவு கொஞ்சம் வெந்துடுங்க. இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இது கை பொறுக்கிற சூட்டில் நம்ம மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் இப்போ மாவுலேருந்து கொஞ்சமாக உருண்டை எடுத்து நல்லா உருட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மோதகம் ஷேப்பு செய்ய போகிறோங்க. இந்த அளவுக்கு மாவு உருட்டி நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை வெடிப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்ம உருண்டையை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்ததும் நம்ம ரெடி பண்ண பூரணத்தை கொஞ்சம் வச்சு சுற்றிரும் இந்த மாதிரி கவர் பண்ணிக்கலாம். கவர் பண்ணும்போது உள்ளே இருக்கிற பூரணத்தை விரலால் அழுத்தம் கொடுத்து உள்ளே தள்ளிட்டு இந்த மாதிரி நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நைஃபை வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன கூட நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம அச்சு இல்லாமல் நம்ம கையால் தாங்க நம்ம மோதகம் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இந்த மாதிரி ரெடியானதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம நார்மல் கொழுக்கட்டை ஷேப்பு செய்ய போகிறோங்க. இப்போ மாவுலேருந்து கொஞ்சமாக உருண்டை எடுத்து ஒரு பிளேட்டில் பட்டர் ஷீட்டை விரித்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டினதும் நம்ம ரெடி பண்ண பூரணத்தை உள்ளே கொஞ்சமாக வச்சு இந்த மாதிரி ஃபுல் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள், எந்த அளவுக்கு ஈஸியாக கொழுக்கட்டை வந்துடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எல்லா கொழுக்கட்டையும் ரெடியானதும் இப்போ ஒரு இட்லி தட்டில் கொஞ்சம் நெய்யை தடவிட்டு நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டை ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து இது நல்லா கொதி வந்த உடனே நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையை உள்ளே இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. வெடிப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டாக வந்துருக்குது பாருங்கள். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான பூரண கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் VinayagarChathurthi அன்னைக்கு இந்த கொழுக்கட்டை ரெசிபி வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்க. இந்த பூரண கொழுக்கட்டை ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.